எல்லாருடைய மனசுலயுமே ஒரு சிறப்பான இடத்துல ஒரு சிறந்த உயரத்துல இருக்கிறாரு எல்லா புகழுக்கும் பாராட்டுக்கும் முறித்தான ஒரு நபர் நம்மள ஒருத்தர் ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கு உங்களுடைய வெற்றியை நாங்க எல்லாருமே கொண்டாடுறோம் தேங்க்யூ சோ மச் சார் பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக பஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்து வச்சுக்கிறேன் இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் இந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இதையெல்லாம் கடைசியாக வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்சேன் ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவி சப்போர்ட் அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாதுகாங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் இங்க வார் கவனமார் வந்து பத்திரிக்கை சோ அடிக்கிட்டு இருக்குது வெளியில வரப்ப அதாவது எப்படி சம்பந்தப்பட்டவனை ஆபரேஷன் அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் இல்ல அந்த நிலதையா அந்த டோரை ஓபன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க சினிமா டாக்டரு அதனால கவனமா ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்பில இங்கிட்டு போயிடு அப்படின்னாங்க அப்ப இந்த பக்கம் இல்லை சரி சொல்லி இங்க வந்துட்டேன் தாங்க சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க இந்தோர் பிளாக் முடிஞ்ச உடனே ஒரு ஃபோன் வந்து வழக்கம் போது விடுதலை சொல்ற அந்த சாவித்ரி அக்கா போன் பண்ணிச்சு நீ நல்லா இருப்பாக்கா போன உயிர் அப்பப்ப புடிச்சு புடிச்சு எழுத்து விட்டுற தாங்கி அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்லு அச்சுட்டம் என்று இடைவெளி வர்றப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்னாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர் அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துருச்சு ஐ டக்குன்னு சொல்லிட்டு டீசர்ட்டை காட்டி போட்டு சட்டி வட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே ஏன் நண்பர் சொன்னாப்புல முடிவு பண்ணிக்கணும் செகண்ட் ஆஃப் இருக்கு அப்படின்னு ஆப்பில இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்னொரு பிளாக்கில நம்மளை திட்ட மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு அப்பல இங்க வந்துருன்னு அவரு எங்க ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா இருக்காங்க அப்ப படம் பிடிச்சு போச்சு பேசாம இருங்க ஒரு டோரை நான் நின்றுவோம்டா அப்படின்னு இந்த வந்து நின்றுங்க நின்று படம் முடிஞ்சு வெள்ளம் நின்னு ஒரு பாட்ட தொடைய வந்துட்டு அப்படி ஒன்று பயில் வந்து ரெங்கநாதன் வந்தாரு கடவுளே நெஞ்ச புடிச்சுட்டேன் அண்ணன் காத்திரு காத்திர நல்லா இருக்கு போயிட்டாரு ஒரே வார்த்தையில சிவா அற்புதம் போயிட்டார் முடிஞ்சு வச்சுதான் ரிசல்ட் இந்த மாதிரி முக்கியமான நோயெல்லாம் வந்து அங்கே சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லலை எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தை விட குறையில உங்க வாய் முகூர்த்த அப்படியே பதிச்சிருச்சு ஒன்னு கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணன் எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு காப்பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்க படமாக நினைச்சி எங்கள் கடமையாக நினைச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒரு பண்ண உதவி இயக்குனர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ர்தண்ண விஜயன்னு விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தின சார் பேருமாத பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணிருக்கீங்க அவ்வளோ பெரும் சாரதி சார் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குனர் மட்டும்தான் தெரியுமா அந்த இயக்குனருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைன் தம்பி முதல் நாள் வந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட போன மாதிரி டிசைன் செல்ல சொன்னதே இல்ல தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்சிங் சூப்பர் பிரதர் ஒரு படம் என்ன அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாதம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க அதுக்கு சமமானது தான் அந்த அந்த மிக்சிங்றது படத்தில் மெயினான ஏரியா மிக்சிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட அங்கே காலி பண்ணிடல அவர் நினைச்சாரண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணார் யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலயும் ஒர்க் பண்ணீங்க இதுலேயும் ஒர்க் பண்ணுங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் எல்லாம் வந்து பாமா இருந்துச்சுலாம் பாக்குறப்ப எனக்கு வெற்றிமாறான ஒரு படம் ஒருத்த ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணி மூசம் ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்க வேண்டாலும் உலகத்துல முடிஞ்சு ஒரு சினிமா சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிடுலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணீங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்தின் அதே மாதிரி அவர்களை ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க உங்களுக்கும் இடத்திலே ரொம்ப நன்றி சொல்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் தம்பி இந்த லாஸ்ட் நான் முப்பத்தொன்றுக்கு முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கார்டன் யாகவும் உங்கள் யாகவும் தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரணை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்கார்ந்து என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல வருவார் இந்த குருவி பலட்டத்துல ஓடி அந்த கூடல உட்காரு செகண்ட்ல திருப்பி பறந்து போயிருந்தேன் திருப்பி ஓடியாருன்னு திருப்பி உட்காருன்னு திருப்பி பறந்து போயிரு அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவாரு செந்திருந்த கோட்டுக்கான ஓடுவாரு அப்புறம் பலட்டத்துல வருவாரு அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டு விழுவாங்க இந்த நம்பர் திருப்பி எங்க இந்த பக்கம் போயிட்டு வரின் ஒன்னு சொல்லுவாரு அண்ணே இப்ப நான் எதிர்பார்த்து ஒரு மூணு ஓகே ஆயிடுச்சுங்க அப்புறம் சூப்பர் ஆறு வரலன்னு சொன்ன நாலு வரலனே அப்படின்ற போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்டு ஓடுங்கிட்டு வாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பெரும் பதட்டமாவே இருந்துச்சு என் அன்பு தம்பி உதயசங்கர்ட்ட சொன்னேன் ரெண்டு மணி போன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு வருஷம் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசு பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளவு நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நாய்க்கு ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆஃபீஸ் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களுக்கு நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ரொம்ப நன்றிப்பதி உதயகுமாரியர் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட ரொம்ப மகிழ்ச்சியா மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேப்பேன் வேணாம்னு ஓகே உங்க சீன் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் ரெண்டு நாள் உங்க சைட்ல இருந்து அதுக்காக பதட்டப்படுவாப்புல சார் இல்ல சார் சரியா சார் போதும் சார் இருங்க நான் சொல்லணும் திருச்சி மாட்டு அப்படின்ற மேனேஜர் சொல்லி விடுவாரு பதட்டத்திலே தெரியா அண்ணன் பட்டத்தில் வச்சிருப்பாங்க அதனால அப்படியே தெரியாது அப்புறம் ரெண்டு நாள் முக்கிய இல்லையா நல்லபடியா படம் வரணும் இல்லையா எத்தனாலும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்கிறியா ஒரு டைரக்டா என் கடமையானு சொன்னீங்க நீங்க இந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரை சந்திக்குமா ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுகிட்டு ஒரு ஆயிரம் கண்டுக்குட்டி இருக்கும் அது வந்து ஒரு சதிக்கட்டுமான தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கன்று வீட்டை வாங்க இந்த இது பாருங்க வரப்ப போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்னு அது யாரு போனால் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூங்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க நிறைய எடுங்கன்னு இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க சும்மாவே சும்மாவே படுத்துக்கிட்டாங்க ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுண்டு வாங்க அதே வெற்றுமாருங்க அவளை கண்டு அந்த அந்த கண்ணை விட்டு தூக்குங்க அப்படின்றாரு அந்த கண்டுகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாறு மேலே நின்றுச்சு மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் பண்ணலாம் நான் மட்டும் இல்லைங்க குடும்பம் பேருமே உங்களை திரும்பி பார்த்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அங்க இருந்து உருவானது படம் கருடன் படம் உண்மைக்கு அன்பு சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங் அப்பப்போ வர்றப்ப குமார் எங்க ஒர்க் பண்ணுவாரு கூட அவரை பார்த்து அவரவர் ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துறை சேன்குமார் நடத்த படம் எப்படி இருக்கும் அவர் சொல்லி சூப்புன்னு ரெண்டு பேரும் கை கொடுத்து நம்ம அடுத்தது போறதா இருந்தால் அவருக்கு எல்லாமே தெரியும் ப்ளஸ் நம்ம வெற்றி மரம் பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் கேட்டுக்கலாம் அண்ணனுடைய பவர் மானிட்ருக்கும் சும்மா தவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கு போய் டேட் கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லிட்டேன் ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிறோம் டேட்ஸ் இல்லை சிம்பிளா இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து அந்த படத்தை சப்போர்ட் இயக்குனருக்கு அப்புறம் உன்னைக்கு குமாரங்க ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமா அவங்ககிட்ட நான் உங்க கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கனே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு விட்டு நான் எப்படி எப்படியும் போயெடுப்பேனே கடைசியில் பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் கமிட் பண்ணால் உங்களுக்கு அமாண்டும் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கைப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து வெற்றி மரங்கிட்டு வந்து நின்றதுக்கப்புறம் என்னோட அதிகமாக சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறதுக்கு பதட்டமாக இருந்தேன் ரெண்டு பேருமே அவர் பதட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் சரி இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னிக்கு டாக்டர்கிட்ட போகலாம் அவரும் சூப்பர் அற்புதமாக ஒரு ஒரு படைப்பை கொடுத்துக்கிட்டாரு டேக்ட்ஸாக சொன்ன மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படிதான் இருப்போம் கேட்பேன் எதுக்குமே அப்படின்ட்டு பதில் வராது அவர் எப்படி தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பல இருக்காங்க

அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு அளவுக்கு அழகா ஸ்மூத்தா கடைசி வரைக்கும் கோவம் எதுவுமே இருக்கு தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமானு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குனு பதில் சொல்ல மாட்டாங்க திருப்பி போவாரா போமாட்டாராண்டு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்க நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து திரைக்கிறதே நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமார ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்ல வார்த்தை இல்லேன் ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் பேசுனாங்க பேசுனேங்க சொன்னீங்க அந்த ரிலீஸ்க்கு முதல் நாள் நம்ம காமெடியெல்லாம் வந்து பழைய அந்த கதையை நான் இல்ல மற்றபடி மேற்பட்ட விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்க அன்னைக்கு சென்று நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல சூரி சார் ஒரு நிமிஷம் நாராயண திருச்சி நாராயண்ட்ட கொடுக்குறேன் அண்ணன் கொடுங்க அண்ணே அண்ணே வணக்கம் வணக்கம் அண்ணே காலையில் வந்துடும்ல அந்த ரிலீஸ் ஆகிடும் கேட்கல ரிலீஸ் ஆகிடும் சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறோம் ஆ சரிங்கண்ணே உங்கள்தான் கேட்குற கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களை கேட்ட கொடுக்குறோம் என்னை படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இதுக்கு அம்ம தேட்டருக்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் தான் நாம் ஒரு எல்லாமே கொடுத்துட்டு அவங்கட்டு நூறுக்கு மட்டும் கொடுக்குறோம் அண்ணே கொடுங்க நூறு வந்துடும் பெரிய தான் நான் நான் ஒரு நிமிஷம் செஞ்சு அதே பார்த்தா ரொம்ப இது வரைக்கும் எந்த தப்பான இல்ல சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல இல்ல உங்களை கேட்ட குடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா கொடுக்கட்டுமா கொடுக்கட்டும் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு ஓகே பக்கத்தில் வேற யாருக்கானு கேட்டேன் இல்லை இல்லை பண்ணுறதுக்காக அங்க இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்குனே நீங்க ஒரு இந்த படம் இல்லைன்னு ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எஞ்சிக்க அவள் ஈஸ்வரை யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை போகவே இல்லைன்னு கடைசி எல்லாருமே நான் மறக்கணுன்னு இதை அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சரம்புறங்க ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமா அவர் என்கிட்ட பேசினா உங்க பேரு அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதரா நீங்க இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த பேர் நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு இந்த இருபத்தி அஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்கண்ணே நம்பர் பட்டு விடலான் அப்படின்ற உடனே குமாரின்னு சொல்லாருங்க இல்ல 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 வேண்டாம் ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு கோடி இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு போடாண்டாங்க பறந்து அடிக்கிறாரு எனக்கு தயவு செய்து தப்பா பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒண்ணும் போடறாங்க சாதாரணம் இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒண்ணு போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன் அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்க அண்ணன் சசிகுமாரண்ணு அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் இருந்து உங்க கூட இருக்கேனே நான் உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்பவும் என் கூட இருப்பேன்னு நான் நம்புறேனே எந்த விதத்துலையும் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே நீ எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாருக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குகிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதேந்தா உங்களுக்கு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்கான ஹெல்ப் கூப்பிடணும் அது எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சு இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய இதுதாங்க நீங்க நீங்கள் ரொம்ப நன்றி இப்போவும் சொன்னேன் எப்பவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி